இன்னமும் வந்து ஒரு பக்கம் வந்து உட்கட்சி பிரச்சனை வந்து தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் வந்து எங்க கூட்டணி அப்படிங்கிறது செட் ஆக முடியாத அளவுக்கான மிகப்பெரிய சிக்கலிலே வந்து அதிமுக சிக்கி தவிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் தான் சொன்னார் வந்து எங்களுக்காக கூட்டணிக்கு தவம் இருக்கிறாங்க, வெளியில போயிட்டு Bjp னால தான் தோத்தோன்னு சொன்னவங்க நோட்டா கட்சின்னு சொல்லி எல்லாம் கேவலப்படுத்துறவங்க இப்போ எங்க கூட்டணி தான் வேணும்னு தொங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். edappadi palanisamy கேட்குறப்ப வந்து அவர் வந்து எங்க பேரை சொல்லி குறிப்பிட்டு சொன்னாரா? திருப்பி அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா வந்து நான் அதிமுக பெயர் குறிப்பிட்டு சொன்னனா அப்படின்னா Bjp கூட்டணியில் யார் இருந்தாங்க, யார் வெளியில போய் Bjp இருந்தனால தான் நாங்கள் தோத்தோன்னு யார் சொன்னாங்க? இது ஊருக்கே உலகத்துக்கே தெரிந்த விஷயம். வெளியில போனது edappadi palanisamy தான். அவங்க தான் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். அப்புறம் என்ன இது வந்து தேவையில்லாம இவரே ஏதோ ஒன்று சொல்லுவாராம், அதை யாருமே இதை பற்றியுமே பேசவே கூடாதுங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய அபத்தமான ஒரு விஷயம் வந்து அதை வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஆனால் இவ்வளவு அடி வாங்கினாலுமே வந்து அது வெளியிலே தெரியாத அளவுக்கு ஒரு பாலிஷாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு தனி திறமை இருக்கிறது.